சென்னையில பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிற எம்ஆர்டிஎஸ்ங்கிற பறக்கும் ரயில்களுக்கு கீழே இருக்கிற கால்வாய் சென்னையோட சரித்திரத்துல ஒரு முக்கியமான காலகட்டத்தை சேர்ந்தது. பக்கிங்ஹாம் கால்வாய்னு அழைக்கப்படுற இந்த கால்வாய் நாட்டிலேயே நீளமான கால்வாய்கள்ல ஒண்ணு. இந்த கால்வாயோட நாலுல ரெண்டு பாகம்தான் சென்னை மாநகரத்தோட எல்லைக்குள்ளே அமைஞ்சிருக்கு. சென்னையை ஒட்டி இருக்கிற பல ஆறுகளையும் ஏரிகளையும் இணைச்சு நானூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த கால்வாய் உருவாக்கப்பட்டுச்சு. இது ஆந்திராவில இருக்கிற விஜயவாடாவையும் tamilnadu ல இருக்கிற விழுப்புரம் மாவட்டத்தையும் நீர் வழியா இணைக்குது. இந்த கால்வாய் உருவானதோட நோக்கம் தென்னிந்தியாவோட பல பகுதிகளில் இருந்தும் சென்னை துறைமுகத்துக்கு சரக்குகளை ஏத்திக்கிட்டு வர்றதுதான். பல கட்டமா நடந்த இந்த கால்வாய் பணிகளுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் பேசில் கோக்ரேன் அப்படிங்கிறவர் தான். இவர் தான் சென்னைக்கு வடக்கே ஓடிக்கிட்டு இருந்த ஏலாம்பூர் ஆற்றை ஆழப்படுத்தி நெல்லூருக்கு பக்கத்துல இருக்கிற துர்கராயப்பட்டினம் வரைக்கும் படகுகள் போற வகையில கால்வாயை கட்டினாரு. ஆற்றோட போக்க மாத்தி அதை ஆழப்படுத்தின பேசில் கோக்ரேனோட பணியை யாரும் முதல்ல பெருசா அங்கீகரிக்கல. அந்த கால்வாய்க்கு ஆரம்ப கட்ட வேலைகளை பார்த்த இரண்டாம் கிளைவ் அப்படிங்கிறவரோட பெயர்ல தான் முதல்ல இந்த கால்வாய் அழைக்கப்பட்டுச்சு. ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல இந்த கால்வாயை போக்குவரத்துக்காக திறந்து வச்சப்போ பேசில் கோக்ரேனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைச்சது. காலப்போக்குல கோக்ரேன் கால்வாயோட நீளம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதோட வடக்கு பகுதி கிருஷ்ணா கோதாவரி ஆறுகளோட முகத்துவாரங்கள்ல இருந்த கால்வாய்களோட பெத்தகஞ்சம் அப்படிங்கிற இடத்துல சேர்ந்துச்சு. அதே நேரத்துல செங்கல்பட்டுல இருந்த பார்ப்பான்சாவடியையும் சத்ராசுக்கு பக்கத்துல இருந்த பாலார் முகத்துவாரத்தையும் இணைக்கிற மாதிரி இன்னொரு கால்வாய் வெட்டப்பட்டுச்சு. இந்த கால்வாய் மரக்காணம் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு. இது தென்கரையோர கால்வாய் அப்படிங்கிற பெயரால அழைக்கப்பட்டுச்சு. கோக்ரேன் கால்வாய்னு அழைக்கப்பட்ட இந்த கால்வாய் எப்படி பக்கிங்ஹாம் கால்வாய் அப்படின்னு மாறுச்சு? இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சோகம் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் tamilnadu ல மிகப்பெரிய பஞ்சம் வந்துச்சு. இந்த பஞ்சத்துக்கு தாது வருஷ பஞ்சம் அப்படின்னு பேரு. சென்னையில ஏற்கனவே தானியங்களை சேகரிச்சு வச்சிருந்தாங்க. அதனால கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சது. ஆனா வட ஆற்காடு, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பட்டினியால சாக ஆரம்பிச்சாங்க. அப்ப சென்னை மாகாணத்தோட ஆளுநரா இருந்தவர் டியூக் ஆஃப் பக்கிங்ஹாம். அவரு மக்களோட பசியை போக்குறதுக்காக அவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்தாரு. அடையாற கூவம் முகத்துவாரத்தோட இணைக்கிற கால்வாய் வேலை தான் அவர் கொடுத்தது. பல்கலைக்கழக கட்டடங்களுக்கு பின்னால இருக்கிற இந்த கால்வாயோட நீளம் எட்டு கிலோமீட்டர். இந்த கால்வாயை வெட்டுறதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் செலவாச்சு. இந்த தொகையில மூணுல ரெண்டு பங்கு, அதாவது இருபது லட்சம் கால்வாயை வெட்டின கூலிக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்துல தென்கரையோர கால்வாயும் கிழக்கு கடலோர கால்வாயும் இணைக்கப்பட்டுச்சு. அதனால தெற்க இருக்கிற மரக்காணமும் அதுக்கு வடக்க இருக்கிற நானூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற ஆந்திராவோட காக்கிநாடாவும் கோக்ரேன் கால்வாய் மூலம் ஒன்றா இணைக்கப்பட்டுச்சு. சென்னைக்குள்ள ஓடுற கால்வாய்க்கு பக்கிங்ஹாம் கால்வாய் அப்படின்னு பேர் வச்சது பொருத்தம்தான். ஆனா சென்னைக்கு வடக்கேயும் தெற்கேயும் இருந்த மத்த கால்வாய்களையும் சேர்த்து அதே பெயரை வச்சதுல கோக்ரேனோட பேரு மறந்தே போச்சு. இன்னைக்கு பறக்கும் ரயில்கள் ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த பக்கிங்ஹாம் கால்வாயில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படகுகள் மிதந்துகிட்டு இருந்துச்சு. மயிலாப்பூர்ல இருந்து மாமல்லபுரம் போறவங்க இந்த படகுகள்ல தான் பயணம் செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கவிஞர் பாரதிதாசன் தன்னோட நண்பர்களோட மயிலாப்பூர்ல இருந்து மாமல்லபுரத்துக்கு படகுல பயணம் செஞ்ச அனுபவத்தை பத்தி ஓடப்பாட்டு அப்படிங்கிற கவிதையில எழுதியிருக்காரு. இரண்டாவது உலகப்போர் முடிகிற வரைக்கும் சென்னையோட தெற்கு பகுதிகளில் இருந்து விறகு ஏத்துற படகுகள் இந்த கால்வாயில போனதா தான் தெரியுது. இன்னைக்கும் கூட இந்த கால்வாயோட வட பகுதியில அரிசி மூட்டைகளை ஏத்திக்கிட்டு ஒன்னு ரெண்டு படகுகள் போய்கிட்டு தான் இருக்கு. சென்னைக்கு வெளியில இருக்கிற இந்த கால்வாயோட எண்பது சதவீதம் இன்னமும் கூட நல்ல நிலையில தான் இருக்கு. சென்னைக்கு உள்ளே இருக்கிற முப்பது கிலோமீட்டர் நீளமான பகுதி மட்டும்தான் சாக்கடையா மாறி போச்சு. இந்த பகுதியில கலக்கிற தொழிற்சாலை கழிவு நீரால ஆக்சிஜன் அளவு ரொம்ப குறைஞ்சு போய் எந்த வகை உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறதா அண்ணா பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இந்த கால்வாயை முறையா தூர்வாரி சுத்தப்படுத்தினா நீர்வழி போக்குவரத்துக்கு வாய்ப்பா அமையும். அந்த நோக்கத்துலதான் தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தேசிய நீர்வழி நான்கா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதோட முதல் கட்டமா சோழிங்கநல்லூர் கல்பாக்கம் இடையில கால்வாயை மேம்படுத்துற திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வெற்றிகரமா செயல்படுத்தப்பட்டா சென்னையிலிருந்து மாமல்லபுரத்துக்கு படகு பயணம் மீண்டும் சாத்தியமாகும். நீர்வழி போக்குவரத்துக்கு வாய்ப்பு அமையுமோ என்னவோ, ஆனா இந்த கால்வாய் சென்னை மாநகரத்துக்கு நிச்சயம் ஒரு பாதுகாப்பு கவசமா அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் சுனாமி வந்து சென்னையோட கடற்கரையோர பகுதிகள் பாதிக்கப்பட்டப்போ இந்த கால்வாய் ஒரு மிகப்பெரிய வடிகாலா இருந்துச்சு. பல லட்சம் உயிர்களை காப்பாத்தி இருக்கு. இதுக்காக இந்த கால்வாயை உருவாக்கினவங்களுக்கு நாம நன்றி சொல்லித்தான் ஆகணும்.